வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் AVM birds breeder YouTube channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ஸ்ரீ சாய் என்டர்பிரைசஸ் மாதாந்திர சிறப்பு குழுக்கள் E-bike showroom. இந்த showroom எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கண்ணதாஸ் நகர் பஸ் ஸ்டாப்புக்கு நியர் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த ஷோரூமை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இவங்க வந்து மாதாந்திர சிறப்பு குழுக்கள் நடத்துகிறாங்க. 25 மெம்பர்ஸ். அவங்க விதிமுறைகள் சொல்லி ஒரு 12 பாயிண்ட்டு சொல்லியிருக்காங்க. என்னென்னா மாதம் வந்து 6000ன்ட்டு 9 மாதம் பணம் கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. எவ்ரி மந்த் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டி ஆகணும். 15ஆம் தேதி தான் குழுக்கள்ன்ட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து 10ஆம் தேதிக்குள்ளே பணம் கட்டுறவங்க தான் இந்த குழுக்களை வந்து அனுமதிக்கப்படுவார்கள்ன்ட்டு சொல்லியிருக்காங்க. யாரை செலக்ட் ஆகுறாங்களோ, குழுக்களை செலக்ட் ஆகுறாங்களோ அன்றைக்கே வந்து அவங்களுக்கு வந்து 66,000 மதிப்புள்ள E-bike கொடுத்துட்றாங்க. அவங்க வந்து நெக்ஸ்ட் மந்த்லேருந்து பணம் கட்ட தேவையில்லை. இது மாதிரி வந்து 5 குழுக்கள் இவங்க வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 9ஆம் மாதம் வந்து எண்டில் வந்து 20 பேருக்கு வந்து E-bike கொடுக்குறாங்க. அவங்க கிட்டேருந்து வாங்குகிற பைக்கில் வந்து லித்தியம் அயன் பேட்ரி 1 வருஷம் கேரண்டி, 2 வருஷம் வாரண்டின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே வந்து E-bike வந்து எல்லாருமே சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. அதையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து பரிசு பெறும் வாகனங்களுக்கு வந்து டிரைவிங் லைசன்ஸ் தேவையில்லைன்றாங்க. அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் நான் ரிஜிஸ்ட்ரேஷன் சொல்லிட்டாங்க அவங்க கொடுக்குற வண்டிக்கு. அதுக்கப்புறம் வந்து ஃபைனலான பாயிண்ட் என்னென்னா, கட்டிய பணத்திற்கு E-bike மட்டுமே வழங்கப்படும், பணமாக திருப்பி தர இயலாது. இன்னொரு ஸ்பெஷல் பாயிண்ட் என்னென்னா, 9th month எண்டில் வந்து அவங்க வந்து 20 மெம்பர்ஸ்க்கு வந்து E-bike கொடுக்குறாங்க. அது கூடயே வந்து ஸ்பெஷல் கிஃப்ட் இருக்குன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.